பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு என் பேர் சரவணன் சரவணன் சொல்றாரு. அண்ட் உங்க பத்தி சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. சரவணன் என்னை பத்தியான்னு தயங்குறாரு. அப்போ பாண்டியன் மைக் வாங்கி பேசுறாரு. எல்லா பெத்தவங்களுக்கும் புள்ள குடிகாரனா ரவுடியா இருந்தா கூட உத்தமன்னு பெருமையா பேசுவாங்க. ஆனா அந்த மாதிரி பொய் சொல்ற நிலைமைய எனக்கு எந்த சூழ்நிலையும் என் பையன் கொடுக்கவே இல்லை. என் மகன் நிஜமாலுமே ரொம்ப தங்கமான பையன். உலகத்துல எங்க தேடினாலும் எங்கேயும் கிடைக்க மாட்டான். டிகிரி படிச்சிருக்கான், இவன் தான் மூத்தவன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொல்றாரு. அந்நிகழ்ச்சி நடத்துறவரு மகிழ்ச்சி. இப்போ குடும்பம் சொத்து பத்தி சொந்தம் பத்தி சொல்லுங்கன்னு சொல்றாரு. பாண்டியன் எங்களுக்கு சொந்தமா மளிகை கடை இருக்கு, சொந்தமா பெரிய வீடும் தோட்டம் துறவு வயல்னு இருக்கு, அதை குத்தகைக்கு விட்டுருக்கோம், பேங்க்ல பிள்ளைங்களுக்குன்னு சேமிப்பு வச்சிருக்கோம்னு சொல்றாரு. அண்ட் எங்களுக்கு வரப்போற மருமக கொஞ்சம் படிச்ச பொண்ணா இருந்தா போதும், வேலைக்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை, குடும்பம் பெரிய குடும்பம், வரதட்சணைலாம் கேட்க மாட்டோம், அப்புறம் ஜாதகம் எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பொண்ணை கட்டி கொடுத்தா எங்க பொண்ணு மாதிரி பார்த்துப்போன்னு சொல்றாரு. அண்ட் மயிலுடைய அம்மா நாம எதிர்பார்த்த குடும்பமா இருக்காங்களே, உனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கான்னு மயில் கிட்ட கேக்குறாங்க. மயில அந்த பையனா நல்லாவே இல்லம்மான்னு சொல்றாங்க. மயிலுடைய அம்மா அழகா வந்து உன்னை கடைசி வரைக்கும் நல்லா வச்சுக்க போது, கார் பணம்னு கேக்குறவங்க மத்தியில பொண்ணை எங்க பொண்ணா பார்த்து பொண்ணு சொல்றாங்களேன்னு சொல்றாங்க. அண்ட் மேடைக்கும் உங்களை கூப்பிடுறாங்க. அப்ப எல்லாருமே போறாங்க. மயிலு என் பேரு தங்க மயில்னு சொல்றாங்க. என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க. நானு அமைதியா இருக்கும்போது அவங்க அம்மா மைக்க வாங்கி பேசுறாங்க. MA English literature படிச்சிருக்கா, ஆனா வேலைக்கு போக வேணான்னு சொல்லிட்டோம், ஆனா வீட்டு வேலை எல்லாமே அவ தான் செய்வா, எங்க குடும்பம் பெரிய குடும்பம்னு சொல்றாங்க. அதே மாதிரி இருந்தா சந்தோஷம்னு சொல்றாங்க. நிகழ்ச்சி நடத்துறாரு. அப்போ முன்னாடி வந்த சரவணன் தான் உங்க பொண்ணுக்கு பொருத்தமான ஜோடியா இருப்பாரு, அவங்க கிட்ட பேசலாமான்னு கேட்க பாண்டியனும் ஓகேன்னு சொல்றாரு. சோ ரெண்டு குடும்பமும் ஒன்னா உட்காந்து பேசுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமும் ஆயிக்கிறாங்க. அண்ட் மயிலு கிட்ட உங்களுக்கு சம்மதமானு கேக்குறாங்க. மயிலு ரொம்பவே தயங்குறாங்க. உடனே அவங்க அம்மா நாங்க சொல்றதுதான் அவ கேப்பான்னு சொல்றாங்க. எங்களுக்கு முழு சம்மதம்னு சொல்றாங்க. அண்ட் சரவணன் கிட்ட கேக்குறாங்க. பாண்டியனும் என் பையனுக்கு சம்மதம்னு சொல்றாரு. சரவணனும் தலையாட்டுறாரு. அண்ட் வீட்டுல பசங்க கிட்ட பேசிட்டு மேற்கொண்டு பேசுறான்னு கோமதி சொல்றாங்க. அண்ட் சரவணன் மயிலையே பாக்குறாரு. ஆனா மயிலுக்கு பிடிக்காத மாதிரியே பாக்குறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.